இதுல பத்து நாளா குப்பை இல்லாம இவங்க ஆர்ப்பாட்டம்னால ரொம்ப தொய்வு ஏற்பட்டிருக்கு. நோய் தொற்று பரவும் அபாயம் இருக்கு. எவ்வளவு சீக்கிரம்
இன்னைக்கு என்ன
தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தால் குப்பை தேங்கி நோய் தொற்றும் அபாயம் இருப்பதாக செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு mayor Priya கருத்து தெரிவித்துள்ளார்.
கடை?
சாலையோர வியாபாரிகள் ஐடியா கொடுத்துருக்கீங்க மேடம். நீங்க வரதா சொல்லிட்டு எதிரில் இருக்கீங்க கடைங்கெல்லாம் அடிச்சு உடச்சிருக்காங்க அதிகாரி சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இல்ல, அப்படி அடைச்சி உடைக்க யாருமே பண்ண மாட்டாங்க. சாலை ஓரத்துல இப்போ வெண்டிங், நான் வெண்டிங் ஜோன்ஸ்ன்னு ரெண்டு வகையில பிரிச்சிருக்கோம். அதே போல வெண்டிங் கமிட்டியும் இருக்கு. அவர்கள் எந்த ஒரு கோரிக்கை இருந்தாலும் அவங்களும் தெரிவிக்கலாம். அதே போல லைசன்ஸ்டோட தான் வந்து கடை வைக்குமாறு மீண்டும் மீண்டும் மாநகராட்சி சார்பாக நம்ம தெரிவிக்கிறோம். நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி தான் ரிமூவ் பண்ணுவாங்க. அதே போல பிளாட்ஃபார்ம்ல பொதுமக்களுக்கு இடையூறு வர அளவுக்கு கடைகள் போடப்பட வேண்டான்றது தெரிவித்துக்கிறோம்.
அவங்க இடையூறு இல்லாம தான் உள்ள ஓரமா தான் வச்சு நடத்திட்டு இருக்கோம்.
சரி, அது செக் பண்ணி சொல்லி என்கொயரி பண்ண சொல்லுங்க.
அதிகாரிங்க வரதா சொல்லி தான் நாங்கள் கடையெல்லாம் வந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க இங்க.
அது நாங்க செக் பண்றோம் இங்க என்ன இஷ்யூ ஆயிருக்குன்றத.
மேடம், மண்டலம் ஐந்து குட்பட்ட பகுதியில பத்து நாளா குப்பை இல்லாம இவங்க ஆர்ப்பாட்டம்னால ரொம்ப தொய்வு ஏற்பட்டிருக்கு. நோய் தொற்று பரவும் அபாயம் இருக்கு. எவ்வளவு சீக்கிரம் கான்ட்ராக்ட் ஸ்டாஃப்
இன்னைக்கு என்ன காலையில் அது?
இல்ல, இன்றைய இப்போ வந்து நம்ம தனியார் மூலியமா வந்து ஒரு சில பகுதிகள் வந்து தூய்மை மேம்படுத்தும் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
வச்சு அள்ள முடியுது?
காலையில கூட மரியாதைக்குரிய ஆர்டிசி அவர்களும் கேட்ட பொழுது இப்போ ஒரு அளவுக்கு கிளியர் பண்ணிட்டு வரோன்றதை தான் தெரிவித்திருக்காங்க. வரக்கூடிய ஓரிரு நாள்ல வந்து முற்றிலுமாக பழைய நிலைக்கு திரும்பும்ன்றதை தெரிவித்துக்கிறேன். மாண்புமிகு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.